Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரான seeman சமீபத்தில் அவருடைய கட்சி தொண்டர் ஒருவரிடம் மிகவும் ஆவேசமாக பேசியிருக்கும் ஆடியோ பதிவு ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நாம் தமிழர் கட்சியுடைய தொண்டர் ஒருவரிடம் seeman தொகுதி பங்கீடு குறித்து பேசியிருக்கிறார். இந்த ஆடியோ உங்களுக்காக.
என்ன நம்ம ரொம்ப சத்தம் கொடுக்குறியாமே நீ? சீட்டு அவருக்கு தான் கொடுக்கணும், இவருக்கு தான் கொடுக்கணும்னு.
என்னண்ணா?
சீட்டு இந்த இவ இந்த இந்திராங்கிற பொண்ணுக்கு தான் கொடுக்கணும்னு சத்தம் போடுறியாமே நீ?
இந்திரா அக்கா கொடுக்கணும் நாங்கள் சத்தமெல்லாம் போடலண்ணே. தொகுதியில் வேலை பார்க்குறவங்க களத்தில் இருக்கவங்களுக்கு ஏ
அப்புறம் நான் என்ன வே அது எனக்கு தெரியாதா? வேலை பார்க்குற களத்தில் இருக்கிறது உனக்கு தெரியும், எனக்கு தெரியாதா? ஆ
உங்களுக்கு தெரியலண்ணா, நம்ம களத்தில் இருக்கிறதுக்கு ஆறு எங்கள் தொகுதியிலேருந்து ஒரு ஆளை போயிட்டு வரோம்.
இருடா இருடா, களத்தில் இருக்கிறது எனக்கு தெரியாதா யாரை நிப்பாட்டணும், எந்த கடை யாரை நிறுத்தணும்னு?
அவங்கள இந்திரா அக்கா கொடுக்க சொல்லலண்ணா. நான் மகேஸ்வரி அக்கா எங்கள் தொ எங்கள் தொகுதியில் நின்று மகேஸ்வரி அக்கா
நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் முட்டா போயிடல என்னடா, எங்களுக்கு தெரியாது.
வேலை பா களத்தில்
நீங்கள் களத்தில் இருக்கிறவனை கண்டுபிடிச்சி எங்களுக்கு காட்டிடுவீங்க.
ஏன்னா இங்கே நடக்கிறத சொல்கிறோம், அவ்வளோதான். நீங்கள் அடுத்து என்ன முடிவு எடுக்கணும்?
என்ன என்ன நடக்குது சொல்லு, என்ன நடக்குது சொல்லு. எனக்கு தெரியாத உனக்கு தெரியுதா?
என்ன நடக்குது?
என்ன நடக்குது சொல்லு.
களத்தில் நிற்கிறவங்க வேலை கொடுத்தா நாங்கள் வேலை பார்க்குறோம்ண்ணா கூட நின்று. களத்தில் நிற்கிற யார் வேணாலும் கொடுங்க, இந்திரா அக்கா கிடையாது.
அரே
நீங்கள் யார் வேணாலும் களத்தில் நிற்கிற ஒரு ஆளை சொல்லுங்கள், நாங்கள் அவங்க கீழே வேலை பார்ப்போம்.
தம்பி, நான் நிறுத்துற ஆளுக்கு வேலை செய்ய முடியுமா செய்யல, வெளியேறி போயிட்டே இரு. நீ என்ன, நீங்க யாரை சொல்ல, நாங்க களத்தில் நிற்கிறவங்களுக்கு கூட நீ என்னடா எனக்கு விதி விதிக்கிற? நீ
என்னென்ன நீங்கள் பே நீங்களே இப்படி பேசினா எப்படிண்ணே? களத்தில் நிற்கிறவங்க தான் முன்னுரிமை.
நான் தான் பேசுவேன், நான் தான் பேசுவேன். என்ன நீங்களே என்ன நீ சொல்றதை நான் கேட்கறதுக்கு நிற்கிறேன்னு நினைக்கிறேன். நீ
இப்போ களத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு மதிப்பு கிடையாது. கடைசி வரை சுவரொட்டி ஒட்டி ஓட்டிகிட்டே இருக்கணும்.
நீ நீ வெட்ட வேணா போடா, ஒட்ட வேணாம் போடா, போடா, நீ ஒட்ட வேணாம்டா போடா, எனக்கு தெரியும், போஸ்ட் ஓட்டிக்க போடா.
என்னண்ணா அப்படிலாம் ஒன்றும் பண்ண விட்டு போன க கட்சி நம்ம கட்சி தான் இது, யாருன்னு சொல்கிறது?
வாயை முடிக்கிட்டுது, எனக்கு தெரியும், சொல்றதை செய், முடியல வெளியேறி போயிட்டே இரு.
ஆ அப்படிலாம் போக முடியாதுண்ணே. களத்தில் என்ன நடக்கும் நம்ம கேள்வி கேட்ப தான் கேட்க தான் செய்வோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆளை போடுங்க, அவ்வளோதான்.
யாரை போட போட முடியாது இப்ப என்னடா செய்வேன்?
யாருன்னா போடுங்க,
போட முடியாது என்னடா செய்வேன்? இப்ப
அது அது போட முடியாது.
நான் போ நான் நிறுத்துற ஆளுக்கு வேலை செய்ய முடிஞ்சா செய்யல, வெளியேறி போயிட்டு கேள்வி கேட்ப கேள்வி கேட்பேன்னு என்ன நக்கல் பண்ணிருக்கேன் நீ என்ன?
ம் கேள்வி இல்லைண்ணா, அடிப்படை ஒரு வேலை செய்கிறவங்க கேள்வி கேட்கக்கூடாது.
என்ன
அப்போ என்ன நடக்குது?
என்ன கேள்வி கேட்குற?
களத்தில் நிற்கிற ஆளுக்கு ஒரு போடுங்கன்னு தான் சொல்லியாச்சு.
என்ன கேள்வி கேட்குற?
வேறு என்னென்ன தப்பாக பேசியாச்சு?
என்ன கேள்வி கேட்குற?
தவற பேசி
என்ன நீ எனக்கு வேட்பாளர் தேர்வு பண்ணி தர்ற நீ என்னடா
வேட்பாளர் தேர்வுலாம் பண்ணி தரல. நாங்கள் களத்தில் வேலை பார்க்குற ஆள் போட்டுவோம். அப்புறம் தொகுதியில் வேறு தொகுதியில் நிற்கிற என்னென்ன பண்ணுறது? அப்போ தொகுதியில் வேலை பார்க்குறவங்க
தம்பி? நீ இவ்வளவெல்லாம் பேசாத தம்பி, நீ இவ்வளவெல்லாம் பேசாத, நீ வை நீ.
அப்புறம் என்ன?
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.